ஹாய் குட்டீஸ், Packia Teacher இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை தெரியுமா? மயிலும் கொக்கும் கதை. சரியா? ஒரு பெரிய குளத்துல ஒரு மயில் வந்துதான். மயில் வந்து அந்த குளக்கரையில் நடக்கும்போது அதோட நிழல் வந்து தண்ணியில் தெரிஞ்சுதான். அழகான வண்ணத்தில் அழகாக மயிலோடைய தோகையெல்லாம் பார்த்தோன்னே மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துதான். மயில் என்ன செஞ்சுதான், அழகாக தோகையை விரித்து அப்படியே நடந்துக்கிட்டே தண்ணியில் அதோட உருவத்தை பார்த்துக்கிட்டே நடந்துதான். அழகாக அந்த தோகையில் வண்ண வண்ணமாக இருக்குமா, அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக நடந்து வந்துதான். அப்போ அந்த குளத்துல ஒரு கொக்கு அப்படியே மீனுக்காக காத்து நின்றுதான். அப்போ அந்த மயில் வந்து சொல்லிச்சான் கொக்கிட்ட, கொக்கே கொக்கே, உன்னோட இறகுலாம் பாரு வெறும் வெண்மையாக மட்டும்தான் இருக்குது, ஆனால் என்னோட இறகு எப்படி இருக்குது பாரு, தோகை அழகாக கலர் கலராக இருக்குது பாரு, பச்சை நீலம்னு அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ கொக்கு சொல்லிச்சான், எனக்கு அதெல்லாம் பற்றி எந்த கவலையும் இல்லை, எனக்கு வந்து இந்த இறக்கையே போதும், இந்த வெண்மை நிறமே போதும். ஏன்னா என்னால் இந்த இறக்கையால் வச்சு இந்த குளத்துல இங்கேருந்து அந்த பக்கம் நான் என்னால் பறக்க முடியும், உன்னால் பறக்க முடியுமா அப்படின்னு கேட்டுதான். அப்போ தான் மயிலுக்கு வந்து மனசில் என்ன பட்டுதான், ஓஹோ, ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணம் இருக்குது, நமக்கு வந்து தோகை அழகாக இருந்தால் கூட நம்மளால் நீண்ட தூரம் பறக்க முடியாது, கொக்குக்கு வெண்மையான இறகு இருந்தாலும் அது இங்கேருந்து அங்கே வர பறக்க முடியும், அதுக்கு அந்த திறமை இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு மயில் என்ன செஞ்சுதான், யார்கிட்டையுமே தற்பெருமை பேசுகிறத நிப்பாட்டிடுச்சான். ஓகே குட்டீஸ்.